இப்போதான் நாம் தமிழர் சரியான கட்டத்துக்கு வந்திருக்கு, இந்த ஈவேரா எதிர்ப்பை கையில் எடுத்து. அப்போ இதுக்கடுத்து வந்து அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தான் கிடைக்க போகுது. அந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய காலத்தில் போய் இவங்க வெளியேறது இன்னும் அதை விட எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கிட்ட வர சொல்லுங்க, நீங்கள் வந்து ஈவேரா வந்துட்டு நான் சொல்கிறேன் ஒரு மண்ணுன்னு, அவங்க பொண்ணுன்னு நிரூபிச்சுட்டு போட்டோம், நான் அரசியல்லேருந்தே ஓடி போயிடுறேன். எட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக வந்து வளர்த்ததுல வந்து அவருக்கு பெரும் பங்களிப்பு இருக்கு. இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்கும்போது இவரால் அந்த இனம் அடைகிற எதிர்கால நன்மை, திமுக வந்து இந்த கட்சியை வந்து உண்மையிலே காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈவேரா எதிர்ப்பெல்லாம் கையில் வச்ச பிறகு ஈவேராவை காலி பண்ணிட்டா அவர்களுக்கு கொள்கை தலைவனே செத்து போயிட்ட மாதிரி. இந்த இடத்துல வந்து அண்ணா நான் உங்க கூட இருக்கிறோம் அப்படின்ற அளவுல வந்து வலிமைப்படுத்துறதுக்கும் இந்த உண்மையா போராடி இந்த கட்சியிலிருந்து வெளியில போனாங்க பாத்தீங்களா, என்னோட விருப்பம் என்னன்னா அவர்கள்லாம் திருப்பியும் உள்ள இழுக்கணும்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு கந்தசாமி அதியமான் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுடைய வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு வீசுறதுக்காக முயற்சி பண்ணாங்க அப்படின்னு தாபேதிகா அவங்க கட்சியிலிருந்து சிலரை கைது பண்ணியிருக்காங்க.
ம்
இது பிரச்சனை வந்து ஏன் இன்னும் ஓயாம தொடர்ந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது வந்து இந்த ஈவேரா வந்து ஒண்ணுமே இல்லாத மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாப் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் அதுக்கு தெரிகிற வரைக்கும், அந்த கட்சியிலே இருக்கிறவர்களுக்கு தெரிகிற வரைக்கும் அவங்களுக்கு இப்படியெல்லாம் வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு மண், இந்த இனத்துக்கு சுத்தமாக பயன்படாத ஒரு மண்ணுன்னு தெரிகிற வரைக்கும் அதை பொண்ணாக நினச்சிக்கிட்டு இருக்கவன்லாம் வந்து போராடிக்கிட்டு இருப்பான்.
இந்த பெட்ரோல் குண்டு வீசுற அளவுக்கு ஒரு வன்முறையை கையில எடுக்கிறாங்க அப்படின்றதெல்லாம்
அவங்க வந்து பெட்ரோல் குண்டு வீச தேவையில்ல. இவர் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு, அது வந்து ஒரு மண் அப்படின்னு. நீ வந்து பொண்ணுன்னு நிரூபிக்கிற விதமாக இங்கே இந்த மாதிரி விவாத மேடைக்கு வரணும். நாங்கள் வந்து இன்னைக்கு நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணுலேருந்தே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஒருத்தரும் வர்றது கிடையாது.
இப்ப இந்த எலெக்ஷன் டைம்ல அவங்களும் கூப்பிட்டுட்டு இருந்தாங்களே விவாதத்துக்கு வாங்கன்னு.
ஏன்னா வந்து ஏன்னா இல்லை அதெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டாங்க, யாராவது ஒருத்தர் இருக்கட்டுங்க, எனக்கிட்ட வர சொல்லுங்க, என்ன எனக்கிட்ட வர சொல்லுங்க. நீங்கள் வந்து ஈவேரா வந்துட்டு நான் சொல்கிறேன் ஒரு மண்ணுன்னு, அவங்க பொண்ணுன்னு நிரூபிச்சுட்டு போட்டோம், நான் அரசியல்லேருந்தே ஓடி போயிடுறேன்.
ரொம்ப நாளாவே அவங்க சைட்ல இருந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்கல்ல, ஏன் அதை இப்போ திருமுருகன் காந்தி அவங்க எல்லாம் வந்து சீமான் அவர்களை நேரடியா விவாதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
யார் கூப்பிட்ற, நீங்கள் யார் கூப்பிட்றாங்க அதெல்லாம் அது இங்கே பாருங்க, இது விவாதமே தேவை கிடையாது.
ஆஹ்
அதாவது வந்து ட்ரிபிள் ஃபைவ்னு ஒரு சிகரெட் இருக்கும் முன்னாடி, அது மாதிரி triple two triple two EVR இரநூத்தி இருபத்தி ரெண்டுன்னு ஒரு ஓட்டை வாங்கிட்டாரு. அவரோட ஈவேராவோட பிறந்த மண்ணில் நான் ஈவேரா புகழ் பாடி ஈவேராவுக்கு எதிராக ஒருத்தர் செயல்படுது ஒரு கூட்டம் அப்படின்னு பரப்புரை பண்ணி அவங்க அவர்கள் பெற்ற வாக்குகள் வந்துட்டு வெறும் நூறு இரநூத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இரநூத்தி இருபத்தி ரெண்டு பெருசா இருபத்தி நாலாயிரத்து சில்லற ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க பெருசா. அப்போ அந்த இதுலேயே வந்துட்டு அது வந்து வெறும் மண்ணு தான் அப்படின்னு முடிவாகி போச்சு. இதுல நீ விவாதமே தேவையில்ல, மக்கள் வந்து வாக்களித்து விட்டார்கள், அது ஒரு மண்ணு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருந்தது. எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா சமீபத்துல தொடர்ச்சியா வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் எல்லாருமே வந்து விலகிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய சர்ச்சையாவே போயிட்டு இருக்கு. அது ஏன் அப்படி?
இல்லை, அது வந்து நான் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு அதை ரொம்ப வந்து ஒரு மன வருத்தப்படக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். நான் எப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி நான் நாம் தமிழரில் இருந்ததுனால சொல்கிறேன். நான் ஒரு ஒருத்தரை வந்து நம்ம இனத்துக்கு இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த நீங்களே இருக்கிறீங்க, உங்களுக்கு எதுவுமே இந்த இனத்தை பற்றியோ இந்த இனம் சார்ந்த அரசியலை பற்றியோ எதுவும் தெரியாது. உங்களுக்கு ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணாதுரை அப்படின்றது தான் தெரியும். அப்போ வந்து உங்களுக்கு இந்த இனத்தை பற்றியான அரசியலை எடுத்து சொல்லி ஒரு துண்டறிக்கைகள் இல்லை வந்து ஒரு நடந்த நிகழ்வுகள் இந்த மாதிரிலாம் நம்மளை ஏமாற்றி போட்டாங்கன்னு சொல்லி உங்களை வந்து என் கூட வந்துட்டு இந்த அந்த ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ எதுக்கோ போராட்டத்துக்கோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நான் முதல்ல தயார்படுத்துறதே எனக்கு ஒரு பெரிய வேலை.
தமிழ் தேசிய சிந் சிந்தனையை வந்து மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் நாம் தமிழர் கட்சி முக்கிய பங்கு வகிச்சிச்சு அப்படி சொல்றீங்களா?
நான் சொல்ல வர்றதுல நீங்கள் பாதியிலே குறுக்கிடாதீங்க, சரியா?
சரி சொல்லுங்க, முழுசா சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. முதல்ல வந்து ஒருத்தனை வந்து ஒரு ஒரு தமிழர், அதாவது தமிழ் தேசியவாதியா அவனை வந்து நாம் தமிழருக்கு உறுப்பினராக சேர்க்கறதுக்கே தண்ணி குடிக்கணும். இப்போ இப்போ உள்ள காலத்தில் தேவையில்லை, அந்த ஆரம்ப கட்டத்துலலாம் சொல்கிறேன் நான். இப்பயும் வந்துட்டு அவன் நாம் தமிழருக்கு போனால் அவனுக்கு பணம் சம்பாதிக்க முடியாது, அவனோட காசு தான் செலவு பண்ணணும். அவன் வந்து ஒரு வேளை வந்து சிறைக்கு போக வேண்டியது வரும், அவன் வந்து ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டு வழக்குகள் வாங்க வேண்டியது வரும். முழுக்க ஆளும் கட்சி எது தான் அந்த அரசியல். அப்போ உனக்கு வந்து பல பல்வேறு வகைகளில் வந்து உனக்கு துன்பத்தை நீ சந்திக்கணும். அந்த துன்பத்தை எதுக்காக சந்திக்கணும்னா உன் இனத்துக்காக சந்திக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பக்குவப்படுத்தி முதல்ல வந்து ஓட்டு போடுறது வந்து மக்கள் எங்கேயோ வந்துட்டு சரி இந்த இனத்துக்கு ஒரு கட்சி இருக்கு, இந்த சீமான் பேசிக்கிட்டு இருக்காருன்னு வந்து ஓட்டை போட்டுருவான். அது வேற. இந்த ஓட்டு போடுறவங்கள ஒரு பாட்டா நீங்க பாருங்க. இந்த களத்துல வந்து கட்சிக்கு வந்து செயல்படுறவனா மாத்துறது இருக்கு இல்லையா, அந்த செயல்படுறதா மாத்துறதுக்கு நம்ம கொஞ்சம் வந்து அதுக்கு அந்த ஒருத்தர்னா ஒரு மாவட்ட பொறுப்புல இருக்கிறாரு, அதுக்கடுத்து பகுதி பொறுப்புல இருக்கிறாரு, இவங்கெல்லாம் அவங்க கிட்ட உட்காந்து பேசி இந்த ஒரு அண்ணன் இந்த பாரு இதை பிள்ளை இந்த வீடியோலாம் பாரு அப்படின்னு சொல்லி தயார்படுத்துறது இருக்கு இல்லையா, அது ஒரு வேலை. அப்படி தயார்படுத்தினவன் வந்து பொறுப்பு கொடுக்கணும். பொறுப்பு கொடுத்து அவன் ஏதோ ஒரு பொறுப்பை எடுத்துக்கிட்டு அவன் செயல்படுறான். செயல்படுத்தும் போது என்னைக்கு பொறுப்பெடுத்து செயல்படுறானோ அன்னையிலேருந்து பார்த்துட்டிங்கன்னா அவனுக்கு பொருளாதார இது வந்து கொஞ்சம் கூட ஏறாது.
ம்.
இப்போ நான்லாம் வந்து நிறையா வந்து செலவு பண்ணியிருக்கேன் நான் என்னோட பணத்தை. ஆனால் அப்படி செலவு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. எந்த வகையில் வந்து பார்த்தாலும் இன்னைக்கு ஒரு ஒருத்தரோட ஒரு சொத்து வந்து ஒரு ஒரு கோடி இருக்குன்னா அவர் வந்து கட்சியில் முழு முழுமையாக இறங்கி செயல்படுறாருன்னா அவர் சொத்து ஒன்றரை கோடியாக மாறாது. சரிங்களா? ஏன்னா அவரோட நேரம் வந்து ஒரு ஒருத்த ஒரு மனுஷனுக்கு ஒரு பத்து மணி நேரம்னா அந்த பத்து மணி நேரத்தில் ஒரு அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் கட்சிக்கு செலவு பண்ணிட்டான்னா அவனோட வருமானம் எப்படி? அப்போ அந்த மாதிரி ஒரு பொறுப்பாளராக மாத்துறது அதை விட சிரமம். அப்படி அப்படி வந்து அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு தேர்தல்லையே இதுலேயே நின்னாருன்னா இன்னும் கொஞ்சம் வந்துட்டு அவர் நிறைய வேலைகள்லாம் செய்யணும். இப்படி வந்து மாற்றி மாற்றி ஒரு கட்டம் ரெண்டாவது கட்டம் இப்படி வந்துட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு மாநில பொறுப்புக்கு போகிறவங்க, இப்போ kaliammal மாதிரி, சரிங்களா, ஒரு மா மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒரு பாசறைக்கு பொறுப்பாளராக இருக்கவங்க, இப்படி எல்லாருமே வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கறது இந்த சுயநல அரசியல் கம்பெனிகளுக்கு வேற அரசியல் இருக்கும்போது இந்த இனம் சார்ந்த ஒரு பொதுநல அரசியலுக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கே தண்ணி குடிக்கணும்.
kaliammal.
சரிங்களா? அப்படி குடிச்சு அப்படி வந்து அந்த மாதிரி இடத்துக்கு கொண்டு வந்தவர்கள், கொண்டு வந்து நாங்கள் அந்த இனத்துக்கான போராளிகள் என்ற அடிப்படையில் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் அந்த கட்சியை விட்டு போறது என்பது ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, இதயத்தை கசக்கி புளியிற மாதிரி எனக்கு படுது. சரிங்களா? அப்போ வந்து இன்னொன்று நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போதான் நாம் தமிழர் சரியான கட்டத்துக்கு வந்திருக்கு இந்த ஈவேரா எதிர்ப்பை கையில் எடுத்து. அப்போ இதுக்கடுத்து வந்து அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தான் கிடைக்க போகுது. அந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய காலத்துல போய் இவங்க வெளியேறது இன்னும் அதை விட எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ பார்த்துட்டீங்கன்னா இந்த வளர்ச்சி கிடைக்கக்கூடிய காலத்துல நம்ம வெளியேறுறோமே அப்படின்றது வந்து என் அளவுக்கு ஒரு ரொம்ப நுட்பமா புரிஞ்சுக்கிடாத ஒரு கொஞ்சம் பேர் இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு அவங்க சந்திச்ச பிரச்சனைகள் சார்ந்து அவங்க ஏதாவது முடிவு எடுத்திருக்கலாம். ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலகல் வந்து தவிர்க்கப்பட வேண்டியது. அது இனிமேலாவது வந்து ஒருத்தரும் விலகாமல் வந்து கட்சி நிர்வாகம் பார்த்துக்கிடணும். அதே நேரத்தில் வந்து வெளியில் போகிறவங்க நம்ம இதே மாதிரி ஒரு கட்சி, இந்த தான் நாம் தமிழர் மாதிரியே ஒரு கட்சி வேற ஒரு கட்சி இருந்து அதுக்கு போயிட்டா பரவாயில்ல. ஆனால் அது மாதிரி ஒரு கட்சி கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து இப்போ தமிழர் முன்னேற்ற கழகம் எங்கள் கட்சி இருக்குது, சரிங்களா? இப்போ அந்த மாதிரி ஒரு சின்ன கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு போயிட்டாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் திமுகவுக்கு ஆதரவு அளிக்கிற கட்சி, வேற வேற கொள்கைகளோட இருக்கிற கட்சிக்கிட்டேலாம் போனீங்கன்னா உங்களோட வரலாறே கேள்விக்குறியாயிடும்.
அது கொள்கை வந்து வேற கொள்கை இருக்கக்கூடிய கட்சிக்கு போனாங்க அப்படின்னா இவங்களுடைய நம்பகத்தன்மை வரலாறு எல்லாமே மாறிடும் அப்படின்னு சொல்றீங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவங்க
நாம் தமிழர் கட்சி மாதிரியே வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி பிடிக்கல, போய் ஒரு மணியரசன் ஐயாட்டே போய் சேர்ந்துட்டாங்கன்னா அதோட பார்வை வேற, அது இனத்துக்காக தான் போராட போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் தமிழர் கட்சி கடந்து வேற நீங்கள் எந்த கட்சிக்கு போனாலும், இப்போ ஒரு தோழர் வேல்முருகன் கட்சி இருக்குது, அது வந்து தமிழ் தேசிய கட்சின்னா கூட அது வந்து திமுகவுக்கு ஆதரவு ஆதரவு அளிக்கிற கட்சி, சரிங்களா?
திமுகவோட கூட்டணியில இருக்காங்க. ம்
என்னைக்கு அவர் திமுகவுக்கு ஆதரவு அளிக்கிற கட்சியா இருக்கிறாரோ, இன்னைக்கு வந்து ஒரு எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க, இன்னும் கூட போய் ஆள் சேர்ந்துட்டாங்கன்னா அதனால என்ன கிடைக்கும்? ரெண்டு எம்எல்ஏ கிடைப்பாங்க. அந்த ரெண்டு எம்எல்ஏ யாருக்கு கீழே இருக்கணும், சரிங்களா?
திமுக கீழே இருக்க மாதிரி.
அப்போ நீங்க வந்து திமுகவுக்கு உதவுற மாதிரி தானே ஆயிடுது, உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ.
நிச்சயமா. நீங்க முன்னாடி சொன்னீங்க, ஒரு மாவட்ட செயலாளர் ஆகுறது கூட நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிரமமான விஷயம். ஏன்னா அவ்வளோ அவங்க கடந்து வரணும், கை காசை போட்டு செலவு பண்ணணும், இவ்வளோ மெனக்கெடணும். அதற்கு பிறகு அவங்க மாவட்ட செயலாளர்னு இல்லை, ஒரு பொறுப்புல ஒரு நிர்வாகியா இருக்கணும்.
மாவட்ட செயலாளர் அதாவது போன போன உடனே கூட போ போயிட்டு உடனே கூட ஒரு மாசத்துல கூட மாவட்ட செயலாளர் ஆனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வர்றது வந்து ஒரு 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 சுமையை ஏத்துக்கிற மாதிரி தான் அது. அது இனத்திற்காக சந்தோஷமா ஏத்துக்கிற விஷயம்.
நிச்சயமா.
அங்க போனோடனே உங்களுக்கு வந்து பணம் கொட்டி வேற கட்சிக்கு போனா பணம் வந்துரும்னு நினைச்சிட்டு வர்ற மாதிரி இங்க வர முடியாது.
அதே வேற கட்சிக்கு போனா இருக்கக்கூடிய அந்த பண லாபம் அதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையாக இருந்து உழைச்சு ஒரு பொறுப்புக்கு வராங்க அப்படின்னா, இவ்வளவு நாம் தமிழர் கட்சிக்காக தியாகம் பண்ணவங்க ஏன் அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியேற வேண்டிய என்ன நிர்பந்தம் இருக்கா அவங்களுக்கு?
இல்லை, வெளியேற வேண்டியது இருக்கு. அதாவது வந்து இப்போ நான் இதை எப்படி பார்க்குறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு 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 அந்த கட்சிக்குள்ள அந்த கட்சிக்குள்ள வந்துட்டு அது வந்து உட்கட்சி பிரச்சனை. ஆனால் வந்து இப்படி நிறைய பேர் வந்து வெளியேறும்போது அவர்கள் எல்லாமே சொல்கிற ஒரே குறை, அந்த கட்சி வந்துட்டு ஒரு சரியான முறையில் வந்து கட்டமைக்கப்படலை, என்ன அப்புறமா வந்துட்டு அண்ணனுக்கு ஃபோன் போட்டேன் கிடைக்கல, என்னை வந்து வேணும்னே புறக்கணிக்கிறாங்க, அப்படின்றது. வெற்றிக்குமரன் சொன்னதும் வேணும்னே புறக்கணிக்கிறேன்னு, கடைசியாக போய் கிளம்பி போன இந்த அம்பத்தூர் மகேந்திரன் சொன்னதும் என்னை அவர் வந்து என் ஃபோனே எடுக்கலை, புறக்கணிக்கிறாரு. இப்போ நம்ம வந்து kaliammal, சரிங்களா? kaliammal வந்துட்டு kaliammal விஷயத்தில் இன்னும் எந்த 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 காரணமும் சொல்லலை.
அவங்க எந்த காரணமும் பெருசா சொல்லல எனக்கு.
இப்போ வந்து எந்த காரணமும் சொல்லிட்டு போகிறவங்களெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகலை. எந்த காரணமே சொல்லாமல் போகிறதுல தான் இப்போ காளியம்மாவை பற்றி தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிற ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா அது வந்து இந்த கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கள செயல்பாட்டாளராக அது இருந்திருக்கு அந்த தங்கச்சி. அந்த கள செயல்பாட்டாளராக இருந்து ஒரு ஏற்கனவே வந்து ஒரு பொது சேவையில் இருந்த ஒரு பெண்மணியை கட்சிக்குள்ளே கொண்டு வந்தோடனே அது வந்து இன்னும் பல்மடங்கு அதோட திறமைகளோட சேர்த்து அது பயணிக்குது. பயணிக்கும் போது வந்து இன்னும் கட்சி பலமாக கட்சிக்கு பலப்படுத்துகிற மாதிரி தான் அது ஆகுது, சரிங்களா? அந்த ஆகுற இடத்துல வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இங்கே என்ன பிரச்சனைன்றது வந்துட்டு உண்மையிலே பார்த்தீங்கன்னா, நான் பார்க்க தான் பார்த்த வகையில் அண்ணன் வந்து சீமான் வந்து ஒரு நேருவின் மகனோ பேரனோ கிடையாது. வாரிசு அந்த அரசியல் படிச்சுட்டு வந்த மாதிரி கருணாநிதி பேரன் மாதிரி வந்து இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பிறந்ததுலேருந்தே வந்து அரசியலை பேசி பழகி அதுங்களை நிர்வாகிகளை எப்படி நிர்வகிக்கிறது, நிர்வாகிகளை வந்து தக்க வச்சுக்கிறது எப்படின்னு பல்வேறு இதெல்லாம் அணுகுமுறைகள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இங்கே வந்து இப்போ இவரும் நம்ம போராடுற மாதிரி அண்ணனும் போராடுறாரு, அண்ணன் கூட எப்போ வேணாலும் பேசலாம், மெசேஜ் போடலாம் அப்படின்னு ஒரு ஈஸியான ஒரு அணுகலுக்குரியவராகவும் சீமான் இருக்கிறாரு. அப்போது அந்த அணுகலுக்குரியவராக இருக்கிறதுட்டே வந்து அண்ணா அவன் அதை செய்கிறானா இதை செய்கிறானான்னு சொல்லிட்டு செய்திகள் போட்டு அதை அவர் வந்து நம்பி இதனால இப்படி நடக்குதா, அதில் வந்து எனக்கு ஒரு அங்கே ஒரு இவர்கள் விலகுறதும் இந்த கட்சி நடக்கிறதுக்குள்ள உள்ள விஷயம் வந்துட்டு எனக்கு தெளிவாக தெரியல. ஆமாம்,
இல்ல இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க சொல்றத கேட்டுட்டு ஏதோ தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க ஒரு தலைவர் அப்படின்னா அவங்களோட தலைமை பண்பே இங்க கேள்விக்குள்ளாகுது இல்ல?
இல்லை நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்துட்டு நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அதுக்கு தான் நான் ஒரே வழியில் சொல்லிட்டேன் நான். அவர் வந்து ஏற்கனவே பல கட்சிகள் நடத்தி, இல்லை ஏற்கனவே கட்சி தலைவராக இருந்து முதல்வராக இருந்தவரோட மகன் கிடையாது. அவர் வந்து இந்த கல்லில் நான் அதாவது கல்லில் நார் உரிக்கிற மாதிரி, சரிங்களா, மணலில் கயிறு திரிக்கிற மாதிரி தமிழ் தேசிய அரசியலை வந்து கட்டமைக்கிறது. அந்த பணியில் வந்து அவர் ஒரு பக்கத்தில் அவரோட பேச்சாற்றல் வந்து மிக வியக்கத்தக்க அளவில் இருக்குது. அந்த பேச்சாற்றல் கூட வந்து நிர்வாகத்திறன்ற ஒரு கட்டமைப்பு ஆற்றல் அங்கே வந்து குறைவாக இருக்குது. அது அவர்கிட்ட குறைவாக இருக்குது அப்படின்றத நான் சொல்ல மாட்டேன். எப்படி பேச்சாற்றல் வந்து அவர்கிட்ட அதிகமாக இருக்குதோ அதை மாதிரி வந்து நிர்வாக கட்டமைப்பு ஆற்றல் வந்து அதே இவர்கிட்டே இருக்கணுன்றது தேவை கிடையாது. அதற்கு சரியான வழிமுறைகள்லாம் வந்து கையாண்டுட்டோம்னா அது சரியாயிடும்.
இவங்க வந்து ஒரு பேச்சாற்றல் மூலமா இந்த கட்சியை முழுமையா வந்து வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த நிர்வகிக்கிறதுக்கு அப்படிங்கிறது அதுக்கு வேற ஒருத்தவங்க வச்சிருந்திருக்கணும்னு நீங்க சொல்ல வர்றீங்களா?
வச்சிருந்துருக்கணுன்றதில்ல, அந்த அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை தான் வந்து இவர்கள்லாம் வெளியேறி போகிறதுக்கெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு கருதுறேன் நான்.
ம்.
எல்லாத்தையும் வந்து ஒரே ஆள் பார்க்கும்போது அது ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்துக்குள்ள பிரச்சனையாக இருக்கும். சரிங்களா? அந்த அந்த இடத்துல வந்து ஒரு சுலபமாக இப்போ நான் எப்படி சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துவாங்க. பார்த்துட்டிங்கன்னா இப்படி வச்சுப்போம் நம்ம ஒரு ஒரு இந்த விஜய் கட்சி மாநாடு நடந்துச்சு, சரியா? அப்படி வச்சுப்போம். அது மாதிரி ஏதோ ஒரு மாநாடு, இல்லை நாம் தமிழர் கட்சியை துவக்க விழா, அது கூட அதோட இதை பாருங்க. நம்ம வந்து இத்தனாம் தேதி வந்து மே பதினேழுல நம்ம வந்து கூட்டம் போட போகிறோம். அதுக்கு எத்தனை கலந்தாய்வுகள், ஒரு துண்டறிக்கைகள், என்ன என்ன மாதிரி வாசகத்தோட துண்டறிக்கை இருக்கணும், அப்புறம் யார் யார் கலந்துக்கிட போகிறாங்க, அங்கே எத்தனை இருக்கை மேடையில் போட போகிறோம், எத்தனை விளக்குகள் வருது, வண்டிங்கெல்லாம் கொண்டு போய் எங்கே நிறுத்தணும், எத்தனை பேர் வராங்க, இது பெரிய ஒரு திட்டமிடல் மூலியமாக தான் அந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய அந்த கட்சி துவக்க விழா. அடுத்து வந்து கடுமையான எதிர்ப்புகள், காவல்துறை அனுமதி கிடைக்கிறது, போகிறது வருது, இப்போ இது எல்லாத்தையும் இதை யார் பார்த்துக்கிறா, இதை யார் பார்த்துக்கிறான்னு சொல்லிட்டு அந்த ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு இவ்வளோ முன் தயாரிப்புகள் நடக்குது.
ம். புரியுது.
சரிங்களா? அந்த முன் தயாரிப்புகள் வந்து ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கு நம்ம எவ்வளோ அந்த கூட்டத்தை நடத்தின மூலமாக வந்து இன்னைக்கு பத்தாயிரம் பேர் இருந்தவன் இருபதாயிரம் பேர் ஆயிட்டான், இன்னொரு பத்தாயிரம் பேர் கூடுது, அப்புறம் பத்து லட்சம் ஆகுது. அப்போது இங்கே வந்து இதெல்லாம் ஆகும்போது அந்த கட்டமைப்பு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு விரி விரிவடைஞ்சு ஒரு ஒழுங்குக்குள்ளே இருக்கணும்.
விரிவடையணும்னு. ம்.
ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ அந்த ஒழுங்குக்குள்ளே இருக்கணும். இதை வந்து இதை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு இதுக்குள்ளே பண்ணிட்டா, இப்போ அப்படித்தானே திமுக இருக்குது. திமுகவில் வந்து திமுகவில் ஸ்டாலின்ட்ட ஒருத்தன் வந்து தேனியில் இருக்கிற ஒரு பகுதி செயலாளர் ஃபோனை போட்டு பேசிட முடியுமா?
நிச்சயமா முடியாது. அதுக்கு அப்படிலாம் பண்ண முடியாது.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது.
ம்.
ஒரு அண்ணனுக்கு வந்து பேசலாம், மெசேஜ் அனுப்பலாம், என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? கட்சி வளரும் போது வளரும் போது சரியான பொறுப்பாளர்களை வந்து போட்டுட்டோம்னா இவருக்கு தொல்லை இருக்காது.
ம்.
சரிங்களா? இப்போ நான் இங்கே வந்து மதுரையில் நடக்கிற கூட்டத்தவே வந்துட்டு இவரே போய் அங்கே போய் நின்றுக்கிட்டு, ஏய் இந்த பல்பை இங்கே கட்டு, அந்த ஒயரை இங்கே எடுத்துட்டு வான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நடக்குமா அது?
சரிங்களா? அது மாதிரி இப்போ அது மாதிரி சொல்ல முடியாது. அவர் அப்படி பண்ணலை, ஒரு நிர்வாகத்தோட தான் இருக்குது. அந்த நிர்வாகத்தை இன்னும் வந்து நம்ம என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலந்தாய்வு போட்டு ஒரு அதை வந்து ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள்லாம் கேட்டு அதன்படி வந்து அதை ஈஸியாக சரிப்படுத்திட்டு போயிடலாம்.
நீங்க சொல்ற மாதிரி இந்த நிர்வாகத்தை வந்து மேனேஜ் பண்றதுக்காக தான் அவர் நிறைய பொறுப்பாளர்களை நியமிக்கிறாங்க. அவங்களும் சேர்ந்து இவங்க கூட பயணிக்கிறாங்க. இப்போ ம இவங்க kaliammal கூட எடுத்துக்கிட்டோம்னா அவங்களே மகளிர் அப்படின்னு சொல்லி மகளிர் பாசறைன்னு கொடுத்து அதை நீங்க தனியா நிர்வகிங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு பிறகு ஒரு சர்வாதிகார போக்கு அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கட்சி நிர்வாகிகள்லாம் வெளியில வரும்போது சொல்லிட்டு வராங்களே, அது அது எப்படி எடுத்துக்கிறது?
அதுதான் வந்துட்டு ஒரே ஒரு வேலை தான். என்ன இப்போ வந்து அந்த கட்சி நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து இப்போ போடுறது போகட்டும், இருக்கிறது இருக்கட்டும்ன்றதெல்லாம் கிடையாது. என்ன கண்டிப்பாக வந்து இவர்கள்லாம் ஏன் போனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனையுமே வந்துட்டு ஒரு தங்க தங்க மோதிரம் போல, தங்க செயின் போல, என்ன நம்ம வந்து இப்போ ஒரு நம்ம ஒரு ஒரு பெண்மணி இருக்குது, அதோட அணிகலன் போல தான் அது. அது வந்து ஒரு கழுத்தில் ஒரு செயின் போட்டிருந்தா ஒரு அழகு, காதில் ஒரு இது போட்டிருந்தா அழகு. இப்போ எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டா எப்படி இருக்கும்? அது போல் வந்து அவர்களை கருதி இவர்கள்லாம் ஏன் போனார்கள், போனதுக்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரி வந்துட்டு உள்ளபடியே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு திறனாய்வு, இதுக்கான காரணம் என்ன, காரண காரியங்கள் என்ன. இப்போ தேர்தலில் வந்துட்டு வெற்றியோ தோல்வியோ ஒரு கலந்தாய்வு போடுவாங்க. எதுக்குன்னு தெரியுமா? ஐயா, நாட்டில் வந்து கட்சி ஜெயிச்சு முதல்வரே ஆகியிருப்பாங்க, ஆனால் ரெண்டு தொகுதி தோற்றுருக்கோம். ஏன் தோல்விக்கான காரணம் என்ன கலந்தாய்வு போடுறாங்கல்ல.
நாங்க ஏன் தோத்தோம் அப்படின்றதுக்காக. ம்.
அது மாதிரி வந்துட்டு இத்தனை பேர் போயிட்டாங்கன்றது அப்பட்டமாக தெரியுது. அது ஒரு கலந்தாய்வு போடணும். போட்டு அதுக்கான காரண காரியங்கள்லாம் வந்துட்டு ஒரு அது மனம் விட்டு கேட்கணும்.
ம்.
மனம் விட்டு கேட்டு அதுக்கான ஒரு உண்மையான காரணங்கள்லாம் வந்து சரியாக இருக்குது. ஒருவேளை வந்துட்டு இப்போ நான் தான் தலைவர், என் மேலேயே வந்து தப்பு இருக்குன்னா கூட நான் அதை மாற்றிக்கிடணும்.
புரியுது. இப்ப நீங்க சொல்றீங்க ஏன் இவங்க எல்லாரும் விலகுறாங்க அப்படின்னு திறனாய்வு பண்ணி அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லும் பொழுது இலையுதிர் காலம் கலைகள் எல்லாம் அந்த அந்த மாதிரி ஒரு போனா போகட்டும் அப்படின்ற ஒரு தோரணையில அவர் பதில் சொல்றாரு.
இல்லை இல்லை இல்லை, அது தப்பு தப்பு, அது ஏற்றுக்கிட முடியாது. ஏன்னா வந்துட்டு எப்பவுமே வந்து இருக்கும்போது வந்து அப்போ இலை தான் அங்கே இருந்துச்சா?
புரியுதா?
ஏன்னா இந்த விமர்சனமும் வருது.
அங்கே இல்லை இல்லை அங்கே அங்கே அங்கே
இருக்கும் பொழுது குலதெய்வம்னு சொல்றாங்க, போகும்பொழுது இலை கிளைன்லாம் சொல்றாரே அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் அந்த மாதிரி அது வந்து அது கூடாது. அது அதுதான் அந்த அந்த இடத்துல எல்லாம் வந்து அண்ணன் வந்து இன்னும் பக்குவப்படணும். ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்து ஒரு நம்ம கூட இருந்தவங்களை வந்து நேற்றுக்கு வரைக்கும் பணி செய்தவர்களை வந்து அதாவது வந்து அவர் போய் ஒரு ஒரு அதிமுகலேருந்து போயிட்டாரு, உடனே எடப்பாடி வந்து இலை உதிர்ந்து போச்சுன்னு சொல்லுவாரா? அவருக்கு தெரியும், கொஞ்ச நாள் சுற்றிட்டு பின்னாடி வந்துடுவான். புரியுதா? திமுக இப்போ இன்னும் வந்து ஜெயலலிதாலாம் பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து டக்கு டக்குன்னு வந்து ஆளுங்களை வந்து நாளைக்கு காலையில் அவன் மந்திரி பதவி மந்திரியாகவே இருப்பானான்னு தெரியாது, சரிங்களா? விடிஞ்சு எந்திரிச்சா மந்திரியாக இருப்பானா இல்லைன்னா வந்துட்டு ஒன்றும் இல்லையான்னு தெரியாது. அப்படிப்பட்ட இது நிலையம் நீக்கிட்டாலும் அவங்களும் எதிர்த்து ஒன்றுமே பேச மாட்டானுங்க. அதுக்கு வந்து அது வேற செட்டப்பில் இருந்த கட்சி, அது ஆளுங்கட்சி. நமக்கு வந்து அதை விட்டு அவங்க தாண்டி போனால் அவங்க வந்து வீண்றது, சரிங்களா? இது வந்து அப்படி கிடையாது. எல்லாம் வந்தவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு அவங்க வந்து இந்த இந்த கட்சிக்குன்னு செலவு பண்ணியிருப்பாங்க. தங்களோட நேரத்தை, பணத்தை, உழைப்ப, என்ன இல்லை பத்து பேரை பிடிச்சிட்டு வந்து ஒரு வாக்களிக்கிறாங்க ஏதோ ஒரு வகையில், சரிங்களா? அப்படி இருக்கும்போது வந்து அவங்கள எந்த காரணத்தை கொண்டும் அவர்களை நம்ம வந்து ஒரு ஒரு குறைவான ஒரு சொல்லோட பயன்படுத்தக்கூடாது.
இந்த கட்சிக்கு வந்த எல்லாருமே வந்து தமிழ் தேசியத்தை வந்து வளர்க்கணும், நம்ம சீமானோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் உள்ள வந்திருப்பாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு ஏதோ முரண்பாடு இருக்கு, அதனால வெளியேறாங்க. இப்ப kaliammal உட்பட தமிழ் தேசியத்தின் மீதான பற்று என்னைக்குமே போகாது அப்படின்றத அவங்களோட அந்த அந்த அறிக்கையிலே வந்து ரொம்ப தெளிவா கொடுத்திருக்காங்க. முடிக்கும் போது கூட நாம் தமிழர் அப்படின்னு தான் முடிச்சிருக்காங்க. ஆனா இவங்களே வந்து சீமான் அவர்களை ஒரு தலைவரா ஏற்றுக்க தயங்குறாங்க. இப்போ ஆனா நீங்க வந்து இப்ப எல்லாரும் போகிற டைம்ல நீங்க வந்து சீமான் அவர்களுக்கு ஒரு ஆதரவான மனநிலையில இருக்கீங்க. அது ஏன்?
அது வந்து ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, நான் இந்த இனத்தின் மேலே வச்சுருக்க பற்று தான் காரணம். ஏன்னா நான் வந்து எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நான் முதல் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நாங்கள்லாம் வந்துட்டு ஈழப்படுகொலை நடந்துகிட்ருக்கு, ஐயோ இந்த போரை தடுக்கணும், எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிட்டு வெறி பிடிச்சி நைட்லாம் தூங்காமல் அழுது புலம்பி அந்த அங்கே ப அந்த படுகொலை செய்தியெல்லாம் கேட்டு அப்படி புலம்பி அழுதுகிட்டு இருந்த கூட்டம் நாங்கள். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இவரும் அப்படிப்பட்டவராக வந்துட்டு இவரும் போய் அவரால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காங்கிரஸ் எதிர்த்து பரப்புரையெல்லாம் போய்கிட்டு இருந்தார். அப்போ போய் நான் வந்து நாங்கள் வந்து ஒரு இந்த இந்த மாதிரி அழுது புலம்புறவங்க எல்லாம் அங்கங்கே வந்து எதிர்ப்பு கூட்டங்கள்லாம் போரை நிறுத்த சொல்லி நடக்கிற கூட்டங்களுக்கெல்லாம் போய் போய் அதில் நட்பாகி நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் ஆகிட்டோம். நாங்கள் வந்து ஒரு த இந்த இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த நாம் தமிழருக்கு முன்னாடி அவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் கலந்தாய்வு போடுவோம். போட்டு போட்டு என்னாச்சுன்னா வந்து அந்த உட்கார்றதுக்கு சேர் வாடகைக்கு வாங்கி வாங்கி கடைசியில் சொந்தமாகவே இருபத்தஞ்சி சேர் வாங்கிட்டோம், சரிங்களா? அப்புறமா வந்துட்டு நான் வந்து இப்போ சீமான் அண்ணன் வந்து நேராக வந்து பார்த்து, நான் நீங்கள் ஒரு அமைப்பு தொடங்குங்கன்னு, அப்போ அவர் ஆரம்பிக்க மாட்டேன்ட்டாரு. அப்போவும் வந்து நான் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த கருணாநிதி நம்மளை விட மாட்டார் அப்படின்ட்டாரு. அப்போ திருப்பி போயிட்டு என்னடா நம்ம இவரை எதிர்பார்த்து வந்தோம், இவர் முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னு. அப்போ அந்த இடத்துல இருந்த வரைக்கும் நான் அண்ணனை தெரியும் எனக்கு. அந்த இடத்துல இருந்தவர் இன்னைக்கு வந்து ஒரு எட்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக வந்து வளர்த்ததுல வந்து அவருக்கு பெரும் பங்களிப்பு இருக்கு. அவரே அதாவது வந்துட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியல் வந்து தீயா பரவி போச்சு. அதுக்கு வந்து இவரோட பங்களிப்பு பெருசு இருக்கு. அப்போ இவர்கிட்ட இருந்து நம்ம பார்க்கும்போது இவரால் அந்த இனம் அடைகிற எதிர்கால நன்மை, இந்த ஒரு தமிழ் தேசிய அரசியல், தமிழ் தேசிய அரசியல் சார்ந்த கட்சி தான் முதல்வராக இருக்கும். இருக்கும்போது தான் எல்லா பிரச்சனையும் தீரும். அப்படி இருந்து அவர்கள்ல இருந்து ஒரு முப்பத்தொம்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்க இந்திய பாராளுமன்றத்துக்கு போகும்போது தான் இந்திய குடுமையை பிடிச்சி ஆட்டி ஈழத்துக்கான பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டியது வரும். அப்போ எந்த இனப்படுகொலையில இனப்படுகொலைக்காக நம்ம உள்ள வந்தோமோ அந்த பொது வாக்கெடுப்பை நடத்தி ஈழம்ன்ற ஒரு நாடு கிடைக்கும் போது ரெண்டு நல்லது நடந்துரும். தமிழ்நாடும் சரியாயிடும், தமிழ்நாடு தமிழருக்கான நாடாவும் ஆயிடும், ஈழமும் கிடைச்சிரும். இப்படி வந்து ஒரு பெரிய ஒரு இலக்கு நோக்கி நாங்கள் பயணிக்கிறவங்க. அந்த இலக்கு நோக்கி பயணிக்கும் போது அந்த இலக்கை வந்து காப்பாத்துற மாதிரி வேற எந்த கட்சி இருக்கு, எந்த தலைவர் இருக்காங்க? எங்க அண்ணன்கிட்ட வந்து சில குறைகள் இருக்கலாம் என்ன. அப்போ நான் வந்துட்டு இப்போ எல்லாரும் போய்கிட்டு இருக்கும்போது அதை வந்து உண்மையிலே வருத்தப்பட்டு இது என்னடா இப்படி நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து எதிரிகள் வந்து பயங்கர சூழ்ச்சி பண்றாங்க. திமுக வந்து இந்த கட்சியை வந்து உண்மையிலே காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈவேரா எதிர்ப்பெல்லாம் கையில வச்ச பிறகு ஈவேராவை காலி பண்ணிட்டா அவர்களுக்கு கொள்கை தலைவனே செத்து போயிட்ட மாதிரி, சரிங்களா? ஆனா நம்ம கொள்கை தலைவனா வந்து குண்டு வச்சு இவன் சாவடிக்கிறான், அவர் நாளைக்கு சாவ போறாரு, நான் அதுக்குள்ள இவனை சாவடிச்சிருவோம் அப்படின்ற அளவுல வந்துட்டு அவங்க வந்து இந்த இதை வந்து அணுகுறாங்க. அப்போ நமக்கு வந்துட்டு என்ன பார்க்குறோம்னா, நீங்கள்லாம் எங்களை இந்த ஒரு தெலுங்கு ஆதிக்க கூட்டம், நீங்கள்லாம் அரசியல் ஆதிக்க கூட்டம், நீங்கள்லாம் எங்களை ஏமாத்திக்கிட்டு எங்க இனப்படுகொலைக்கும் துணை நின்றுட்டு இப்ப இனிமேலும் இவ்வளோ பெரிய வளர்ந்த சமூக வலைதளங்கள் ஊழ வளர்ந்த காலத்துல எங்களை ஏமாத்தி பொழைக்கிறீங்களே, உங்களை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது வந்து இந்த இன அரசியல் பேசுறதுக்கு இவரை விட்டுட்டா அடுத்து யாருமே இல்லை.
ம். இன்னைக்கு தமிழ் தேசியத்திற்கு ஒரு
இன்னைக்கு தமிழ் தேசியத்துல ஒண்ணு, இப்போ வந்து மற்ற கட்சிகள்லாம் இருக்குது, யாராவது சொல்லுங்க திராவிட அரசியலை பேசுறாங்க. இந்த இன இந்த இனத்துக்கு ஒரு அரசியலே கட்டி எழுப்பப்படாம இருந்ததுக்கு காரணம் அந்த ஈவேரா தான். அந்த ஈவேராவை வந்து கொண்டாடுறவங்க தான் தொண்ணூத்தி அஞ்சு பேரா இருக்கிறாங்க.
இவ இப்ப இவ அந்த ஈவேராவெல்லாம் தூக்கி தூர போட்டு இங்க இருக்கவங்கள தான் நம்ம கொண்டாடணுன்ற ஒரு அரசியலை முன்னெடுத்து அதன் மூலமாகத்தான் இனத்தை கட்டமைக்க முடியும். இனத்தை கட்டமைச்சா மட்டும்தான் வந்துட்டு நம்ம வந்து எல்லாமே நடக்கும் அப்படின்ற அடிப்படையில நடக்கிற கட்சி இந்த ஒரு கட்சி. அந்த ஒரு கட்சி தலைவர்கிட்ட சில கோளாறுகள் பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த இருக்கிறத வந்து கொஞ்சோண்டு இருக்குதுன்னா அதையும் நம்ம வந்து பேசி சரி பண்ணி நாம வந்து இந்த இடத்துல வந்து அண்ணா நான் உங்க கூட இருக்கிறோம் அப்படின்ற அளவுல வந்து வலிமைப்படுத்துறதுக்கும், இந்த உண்மையா போராடி இந்த கட்சியில இருந்து வெளியில போனாங்க பாத்தீங்களா, என்னோட விருப்பம் என்னன்னா அவர்கள்லாம் திருப்பியும் உள்ள இழுக்கணும், உள்ள கொண்டு வந்து கட்சியை வந்து மிக வலிமையான கட்சியா மாத்தணுன்ற நினப்பு தான் எனக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.